Hello friends, welcome back to our channel. நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் வரேன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் டெய்லி அப்லோட் பண்ணுற ஜிகே கொஸ்டின் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இன்றைக்கான ஜிகே கொஸ்டின்:
சொல் பொருளும் பொருத்துக. குந்த மீசை கந்தகம் விசனம். 1 மனம், 2 உட்கார, 3 கவலை, 4 மேல். இதில் பொருத்தமான விடை 2 4 1 3. எவ்வகை தொடர்? பூக்களை பறிக்காதீர்கள். ஆப்ஷன் ஏ செய்தி தொடர், ஆப்ஷன் பி வினா தொடர், ஆப்ஷன் சி கட்டளை தொடர், ஆப்ஷன் டி உணர்ச்சி தொடர். பூக்களை பறிக்காதீர் இச்சொல் எவ்வகை தொடர்? விடை கட்டளை தொடர். சரியான தொடரை தேர்ந்தெடுக. எவ்வளவு உயரமான மரம்? ஆப்ஷன் ஏ கட்டளை தொடர், ஆப்ஷன் பி செய்தி தொடர், ஆப்ஷன் சி வினா தொடர், ஆப்ஷன் டி உணர்ச்சி தொடர். எவ்வளவு உயரமான மரம்? இதன் சரியான தொடரை தேர்ந்தெடுக. விடை உணர்ச்சி தொடர். சொல்லின் கூட்டப்பெயர் காண்க. பழம். ஆப்ஷன் ஏ பழங்கள், ஆப்ஷன் பி பழங்கள், ஆப்ஷன் சி பழக்கள், ஆப்ஷன் டி பழங்கள். பழம் சொல்லின் கூட்டப்பெயர் காண்க. பழம் என்பதன் ஒன்றுக்கு மேற்பட்ட பழம் வரும்போது பழங்கள். விடை பழங்கள். சரியான கூட்டுப்பெயர் தேர்வு செய்க. ஆடு. ஆப்ஷன் ஏ நிறை, ஆப்ஷன் பி கூட்டம், ஆப்ஷன் சி மந்தை, ஆப்ஷன் டி ஆடுகள். ஆடு ஒரு ஆடுன்னா ஒரு ஆடு, ரெண்டுக்கு மேற்பட்டது ஆடுகள். ஸோ இதோட ஆன்சர் மந்தை. பொருத்தமான நூலினை தேர்வு செய். அல்லில் ஆயினும் விருந்து வரின் உவக்கும் என்று விருந்தோம்பலில் சிறப்பு விளக்கும் வரிகள் இடம்பெற்ற நூல் எது? Option A Purananuru, option B Natrinai, option C Silappatikaram, option D Sirupanatruppadai. விடை நற்றிணை.
இருபொருள் தருக. அலை. ஆப்ஷன் ஏ நீரலை ஆற்றல். ஆப்ஷன் பி பகல் சேறு. ஆப்ஷன் சி கடல் அலை அலைந்து திரிதல். ஆப்ஷன் டி திரைச்சீலை சுத்தம் செய். விடை கடல் அலை அலைந்து திரிதல். இருபொருள் தருக. ஆறு. Option A Kaveri Vaigai. Option B நதி என். Option C Ganga Yamuna. Option D ஐந்து வழி. ஆறு என்பதன் இரு பொருள் கூறுக. விடை நதி என். மரபு பிழையற்ற தொடரை தேர்வு செய்க. ஆப்ஷன் ஏ சேவல் கூவும். ஆப்ஷன் பி புறா கொக்கரிக்கும். ஆப்ஷன் சி கோழி சத்தம் போடும். ஆப்ஷன் டி கோழி கரையும். இதில் மரபு பிழையற்ற தொடரை தேர்வு செய்க. விடை சேவல் கூவும். சரியான இணைப்புச் சொல் காண்க. காற்றே வா உன்னை பாடாமல் இருக்க முடியாது டேஸ் பாட்டின் மூலம் ஊற்றே நீதான். விடுபட்ட இணைப்புச் சொல்லை தேர்வு செய்க. ஆப்ஷன் ஏ எனவே. ஆப்ஷன் பி அதுபோல. ஆப்ஷன் சி ஏனெனில். ஆப்ஷன் டி ஆகையால். விடை ஏனெனில். நிறுத்தற்குறிகளை அறிதல். நிறுத்தற்குறிகள் சரியானது எது சரியானது? ஆப்ஷன் ஏ ஆ யாரது சாலையோரம் படுத்து கிடப்பது? ஆப்ஷன் பி ஆ யாரது சாலையோரம் படுத்து கிடப்பது? ஆப்ஷன் சி ஆ யாரது சாலையோரம் படுத்து கிடப்பது? ஆப்ஷன் டி ஆ யாரது சாலையோரம் படுத்து கிடப்பது? விடை ஆ யாரது சாலையோரம் படுத்து கிடப்பது? ஆச்சரியக்குறி. ஊர் பெயர் மறுவுரை கண்டுபிடிக்கவும். புதுக்கோட்டை. ஆப்ஷன் ஏ புதுயை. ஆப்ஷன் பி புதுமை. Option C Pudugai. Option D Puduvai.
புதுக்கோட்டை ஊர் பெயர்களின் மருவுவை கண்டுபிடிக்க. விடை புதுகை. ஊர் பெயரின் மருவுவை எழுதுக. Tirunelveli. Option A Nellai, option B Sellur, option C Neivayil, option D Neyveli. Tirunelveli ஊர் பெயரின் மருவுவை எழுதுக. விடை நெல்லை.